மிக்கி நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? எங்கட மிக்கிய விட்டீங்கன்னு சொன்னா நான் கூட்டிட்டு போயிடுவோம். மிக்கி வேணுமா? மிக்கி நாங்க தர மாட்டோம். கண்ணன் வந்திருக்கிறார். என்ன அவரும் காசை கொண்டு வந்திருக்கிறார்.
நிறைய சந்தோஷம் இந்த மிக்கி வந்தபடியா.
நிறைய மிக்கி வந்தவுடனே நிறைய சந்த ஹாப்பி பர்த்டேன்னு சாக்லேட் அனுப்பியிருக்கிறார். தங்கத்திலே ஒரு செயின் ஒன்றும் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் உங்களுக்கு பிறந்த நாளே கிஃப்ட் ஆமான்னு சொல்லி. பெண்டன் ஒன்று வந்திருக்கு. யார்கிட்ட பேர் இருக்கு?
எங்க
இந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு சொன்னா யாரா இருக்கும்?
இந்த சித்தி செய்திருப்பா.
எப்படி சொல்றீங்க?
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே. அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா. செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே. அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை, நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகாரம் உள்ளாய் சுற்றும், நொடி நேரம் நீ பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும். நீ சொன்னால் எதையும் செய்வேன், தலையாட்டும் பொம்மையாவேன். செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா.
தாஜ்மஹால் உனக்கு தங்கத்தில் கட்ட போற, மேகத்தில் நூல் எடுத்து சேலை நான் நெஞ்சு தரேன்.
என்னோட நீ இருந்தா வேற எதுவும் ஈடாகுமா? கண்டாங்கி சேல போதும், வேற எதுவும் நான் கேட்பேனா?
வானத்தில் நீலம் போலே பூமிக்குள் ஈரம் போலே.
பிரித்தாலும் பிரியாது, முடிந்தாலும் முடியாது, நாம் கொண்ட உறவல்லவா?
அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை, நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகாரம் உள்ளாய் சுற்றும், நொடி நேரம் நீ பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும். நீ சொன்னால் எதையும் செய்வேன், தலையாட்டும் பொம்மையாவேன். செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. தாஜ்மஹால் உனக்கு தங்கத்தில் கட்ட போற, மேகத்தில் நூல் எடுத்து சேலை நான் நெஞ்சு தரேன்.
என்னோட நீ இருந்தா வேற எதுவும் ஈடாகுமா? கண்டாங்கி சேல போதும், வேற எதுவும் நான் கேட்பேனா?
வானத்தில் நீலம் போலே பூமிக்குள் ஈரம் போலே.
பிரித்தாலும் பிரியாது, முடிந்தாலும் முடியாது, நாம் கொண்ட உறவல்லவா?
அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை, நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகாரம் உள்ளாய் சுற்றும், நொடி நேரம் நீ பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும். நீ சொன்னால் எதையும் செய்வேன், தலையாட்டும் பொம்மையாவேன். செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா.
தாஜ்மஹால் உனக்கு தங்கத்தில் கட்ட போற, மேகத்தில் நூல் எடுத்து சேலை நான் நெஞ்சு தரேன்.
என்னோட நீ இருந்தா வேற எதுவும் ஈடாகுமா? கண்டாங்கி சேல போதும், வேற எதுவும் நான் கேட்பேனா?
வானத்தில் நீலம் போலே பூமிக்குள் ஈரம் போலே.
அப்படி வாங்கோ. ரைட், வணக்கம்.
வணக்கம்.
சத்தமா கதைக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
சரி, என்ன பேர் தங்கச்சிக்கு?
தாதுசிங்கா.
டதுசிகா. என்ன? சரி, டதுசிகா சொல்லுங்க, என்ன விசேஷம் உடைய வீட்டுல?
இன்னைக்கு என்ன பர்த்டே.
இன்றைக்கு பர்த்டே, he பர்த்டேயா? சரி, நான் அதாச்சும் இருபத்தோராவது பிறந்த நாள். சரி, உங்க இருபத்தோராவது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்க இந்த இருபத்தி ஓராவது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுத்து உங்களை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி பார்க்கறதோட இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி எல்லாரையுமே கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்ணி அவங்க அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு சில ஆட்கள் வந்து என்ன உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்டை அனுப்பி இருக்கணும். ஆ அதாச்சும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்க உங்களுக்கு அவங்களோட இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிட்டு வரட்டாம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. அதோட இன்னும் நிறைய கிஃப்ட் வந்திருக்குது. உங்களுக்கு நிறைய நிறைய காசு எல்லாம் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். என்ன வாங்கிக்கொள்ளுங்க. அவங்க வந்து காசை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அதாச்சும் உங்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாளாமன்னு சொல்லி இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுக்க சொல்லி அனுப்பி இருக்கிறோம். வாங்க அது ரைட். ஏன்னா அதோட இன்னும் ஒரு ஆள் குட்டியா ஒரு ஆள் வந்திருக்காரு. யார் வந்திருக்கிறார்? இங்கே இருக்கிறார் காசுக்கு மேல வெளியில பாக்குறீங்க. கண்ணன் வந்திருக்கிறார். என்ன அவரும் காசை கொண்டு வந்திருக்கிறார். மற்ற அதோட உங்களுடைய பிறந்த நாளை இனிப்பா இனிமையா கொண்டாடட்டாமன்னு சொல்லி சாக்லேட்டும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். என்ன ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று வந்து நீங்க ஓபன் பண்ணி பார்க்கல. வேணாமா? கிஃப்ட் வேணாமா? ஓபன் பண்ணி பார்க்கவே இல்லை. ரைட், இதுக்கு என்னவா இருக்கும்? என்ன இருக்கும் கெஸ் பண்றீங்க? சாக்லேட்டா? பேர் தெரியுதா? சாக்லேட் இல்லையே. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கிஃப்ட் இதுக்குள்ள இருக்குது. ஆ ஒரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கிஃப்டையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். இவங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாங்கோ, இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் இந்த மாதிரி தந்து அனுப்பியிருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? ஆ மிக்க இல்லாம வந்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி ஏன்னா உங்களுக்கு சில கிஃப்டையும் கொடுக்க சொல்லி அனுப்பியிருக்கணும். சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்?
நிறைய சந்தோஷம். இந்த மிக்கி வந்தவங்க
நிறைய மிக்கி வந்தவுடனே நிறைய சந்தோஷமா? சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு கிஃப்ட் எல்லாத்தையும் சர்ப்ரைஸ் எல்லாத்தையும் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி இப்ப நீங்க கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்களே, என்ன யாரா இருக்கும்? ரைட், அதோட பிள்ளையாரும் வாரார் நிறைய காசோட. ஆ மூன்று தட்டத்துல நிறைய காசை கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். இனி உங்களோட லைஃப்ல எப்பவுமே காசு மழையா இருக்கணும். அப்படியா? ஆ பெஞ்சான இல்லம் தானா? காசு மேல பெஞ்சான இல்லை அப்படியா? சரி, நான் தான் உங்களோட பிறந்த நாள் இருபத்தொராவது பிறந்த நாளுக்கு வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுள்டையும் நிறைய காசை கொடுத்து அனுப்பி இருக்கணும். இன்றைக்கு உங்கள்ட்ட கொண்டே கொடுத்துட்டு உங்களவே ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு விரட்டாமன்னு சொல்லி. ஏன்னா சரி, இப்போ யார் இந்த மாதிரியான சர்ப்ரைஸ் பிளான் எல்லாத்தையும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்கணும்? யாரா இருக்கு? சித்தி. சித்திக்கு என்ன பேர்?
உஷா உஷா உஷாந்தி சொல்றேன் லண்டன்.
ஆ, உஷா. எங்க இருக்கிறா? லண்டன். இல்லையே, சித்தி கொடுக்கல, வேற ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். அதாச்சும் இந்த கிஃப்டை அனுப்பினவ சொன்னவ இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா எப்படியும் எங்களைத்தான் உடனும் சொல்லுவான்னு சொன்னவ நீங்க அவங்கள சொல்லாம விட்டுட்டீங்க, சித்தியை சொல்லிட்டீங்க.
சரி, ஒரு கெஸ் சொல்லுங்க.
ஆ, இவ கொடுத்தாக்கள் கோவிக்க போயினோம், தங்களை சொல்லாம சித்தியை சொல்லிட்ட.
சரி சாரி சொல்லுங்க.
யாரா இருக்கும்? சரி, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குமா இல்லாட்டிக்கு இங்கே ஸ்ரீலங்கால இருந்து யாராச்சும் இந்த மாதிரி அனுப்பியிருக்கணுமா?
சாரி.
ஃபாரின்ல இருந்தே. என்ன காரணத்துக்கா நிறைய காசு வந்தாலே? இங்க இருக்கிறாக்களும் சில பேர் இந்த மாதிரி செய்யலாம். என்ன இங்க இருக்கிறாக்களுக்கு நிறைய பேருக்கு உங்களை பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி சில பேர் அரேஞ்ச் பண்ணி இருக்கலாம், சான்ஸ் இருக்கா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய மாதிரி? ஆ, அவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் லாக்கி இல்லை அப்படியா?
அப்படி
அப்ப ஆல்ரெடி எல்லாரும் வந்து நிக்கிறாங்க, சில அவங்களும் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு பிளான் பண்ணிருக்கலாம், சான்ஸ் இருக்கா இல்லையா? ஆ சரி, அப்ப ஸ்ட்ராங்கா சொல்லுங்க ஆகும். எனக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் பண்றேன்னு சொன்னா கட்டாயம் இவையெல்லாம் தான் இருக்கும், எந்த மாற்றமுமே இல்லையேன்னு சொல்லி. யாரும் இல்லை, யாரும் இல்லையா?
எனக்கு இப்படி செய்யறதா வந்து கூட மாமாக்கள்
மாமாக்கள். மாமாக்களுக்கு என்ன பேர்? மாமாக்களுக்கு என்ன பேர்?
ஒன்று குரு மாமா, இரண்டு செல்வ மாமா.
குரு மாமா, செல்வன் மாமா.
ஏன் செல்வம்
எங்க காலையில ஆக்கல வெளியில போயிருந்தவா?
அவ இங்கே இல்லை போறீங்க.
அவையிலும் ஃபொரின் இல்லையே, ஃபொரின்ல இருந்து வேற இல்லை.
இங்க என்ன
இங்கே இருக்கிறவர்கள் தான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கணும். உங்கள்ட்ட எல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு உங்களை சந்தோஷப்படுத்திட்டு விரட்டுவாங்கன்னு சொல்லி. யாரா இருக்கும்?
எங்க அக்கா.
அக்கா. என்ன பேர் அக்காக்கு? அக்கா இங்க நிக்கிறாவா? அக்காவா கொடுத்தே நீங்கள்? இல்ல, அக்காவும் இல்லையாமா?
அழ போறேன்.
அழ போறீங்களா? சரி, அதாச்சும் இந்த சர்ப்ரைஸை பண்ணவ சொன்னதை நீங்க கொடுத்துட்டு திரும்ப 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 கேளுங்கோ. கேட்டும் இவங்க வந்து எங்களை கெஸ் பண்ணி சொல்லலையேன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டாம். பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டு யார் கொடுத்தேன்னு சொல்லட்டுமா? நீங்க எல்லாம் பாட்டு படிப்பீங்களா? உங்களை பாட்டு பாட வைக்கட்டாம்னு சொல்லியிருக்கீங்க.
பனிஷ்மெண்ட் சொல்லிட்டு பாட்டு பாட.
ஆ, அதான் அவையில சொல்லிருக்கீங்க. இப்ப நீங்க தங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டாம், உங்களை பாட்டு பாட வைக்கட்டாம். நீங்க பாட்டு பாடினா பிறகு தாங்கள் யார் இந்த மாதிரி செஞ்சேன்னு சொல்லட்டுமா? இல்லையா நீங்க சரியா சொன்னா பாட்டு படிக்க வேணாம்னு சொன்னேன். இப்ப நீங்க சரியா நீங்க கெஸ் பண்ணல. ஆ, அதே சொல்லி இருக்கணும். சரி, பிறந்த நாள் தானே, சாக்லேட் எல்லாத்தையும் கொடுங்கோ, கொடுத்த காசு எல்லாத்தையும் திருப்பி வாங்கிட்டு வரட்டுமா? தங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா என்ன செய்வோம்? பின்ன யாரும் சொல்லி தெரியும் உங்களுக்கு? அப்படியா அங்கேயே வாங்குறீங்க, சான்ஸ் இருக்கா? என்ன காசெல்லாம் திருப்பி கொண்டு போவோமா இல்லாட்டி பனிஷ்மெண்ட் எடுக்க போறீங்களா? பாட்டு படிக்க சொன்னேன், நீங்க சரியா கண்டுபிடிக்க. நீங்க பாட்டை படிச்சுட்டா நீங்க யாருன்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? என்ன பனிஷ்மெண்ட் எடுப்போமா?
என்ன பாட்டு பாடு?
ஏதாச்சும் ஒரு பாட்டு அப்படிதான் சொன்னேன். நீங்கள் என்ன நீங்க சரியாவில கண்டுபிடிச்சு சொல்லவே இல்லையா? ஸோ அதால பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் எடுத்துட்டு யார் இந்த மாதிரி கொடுத்தேன்னு சொல் நான் சொல்லுவேன். இதுக்கு நிக்கிறாங்க கொடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு சத்தம் போடாம நிக்கலாமா? சான்ஸ் இருக்கா இல்லையா?
சொல்லலாமா?
ஆ ஓ சொல்லலாம்.
இப்ப சொல்லலாமா? மாமா
மாமா இல்லையே, மாமாவும் கொடுக்கல. இதுக்கு நிக்கிறாங்களும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு சத்தம் போடாம நிக்கலாம். இவரே மாமான்னு சொல்றீங்க, என்ன பேர் மாமாக்கு? ஆ
நானே
அவரும் இல்லையா? அவ யாரா இருக்கும்? ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும்?
எப்படி இருக்கும்?
பாய் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும்?
இந்த வரி கூட
பாய் ஃப்ரெண்ட் பத்திரம் இல்லை.
சரி, அப்ப யாருன்னு சொல்லி பாப்பா. அப்ப யார் பாட்டு படிக்கிறது?
நான் தான்.
பாட்டு படிச்சாதான் நீங்களை சொல்ல சொல்லி சொன்ன யார் கொடுத்தேன்னு சொல்லி.
என்ன பாட்டு பாடுறது?
ஆ என்ன பாட்டு உங்களுக்கு தெரியும்?
ஒரு பாட்டு பாடி தேவாரத்தை படிக்கிறாங்க.
ஓடி விளையாடு பாப்பா படி.
ஓடி விளையாடு பாப்பாவா? அந்த பாடெல்லாம் படிச்சு சமாளிக்க கூடாது.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்படி இல்லையா? சரி, அப்ப யார் கொடுத்தேன்னு பாப்பா. சரிப்பா. ஆ அவையில் தங்களுக்கு நீங்க சரியா கைஸ் பண்ணி சொல்லலன்னு சொல்லி கண் சரியா கவலைப்படுவீங்க. பிரச்சனை இல்லையா? கவலைப்பட பரவாயில்லையா? சரி, இந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணி பாருங்க. இந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தா சிலது உங்களுக்கு ஏதாச்சும் குழு கிடைக்கலாம்.
சரி, கால்நடை தான் உங்களுக்கு இந்த கால்நடை தான். சரி, பதினொன்று எங்க என்ன
என்னவா இருக்கும்? ஏதாவது கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா?
ஓகே.
எப்படி? சரி, வெளியில எடுங்க பாப்பா. கிழிச்சிடுங்க, பிரச்சனை. ஆ ரைட், வெளியில எடுக்கணும். என்ன வந்திருக்குது? ஆ சாக்லேட் மட்டுமா வந்திருக்குது? குட்டி பாக்ஸ் ஒன்று வந்திருக்கு.
ஏய், நகை நகை வந்துருக்கு, நீ போட. ஆ, அடே, இங்க இங்க ஏய், இது பாருங்க, இது ஒரு படம் பண்ண போறோம். எப்படி பர்த்டேன்னு வந்திருக்க போறேன்.
ஹாப்பி பர்த்டேன்னு சாக்லேட் அனுப்பியிருக்கிறோம்.
இருக்கா பாத்தியா? இப்படி நாங்க நேத்து ஹாப்பி பர்த்டே.
ரைட், இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
ஆ
உடைக்கணுமா?
ஓ வெளியில ஓப்பன் பண்ணுங்க.
ஆ ஓ,
ரைட், வெளியில எடுக்கணும். என்ன வந்திருக்குது?
சரி.
தங்கத்திலே ஒரு செயின் ஒன்றும் கொடுத்து அனுப்பியிருக்கேன் உங்களுக்கு பிறந்த நாளுக்கு கிஃப்ட் ஆமான்னு சொல்லி. ஆ
இது வெளிநாட்டு அம்பலாங்கிறாங்க. சரி, உள்நாட்டான இல்லை.
சரி, மட்டும் இல்லை.
செயினோட சேர்த்து பெண்டன் ஒன்று வந்திருக்கு. யார்கிட்ட பேர் இருக்கு?
எங்க
உங்களோட பேரெல்லாம் அடிச்சு அனுப்பியிருக்க. இந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு சொன்னா யாரா இருக்கும்?
என்ன சித்தி செய்திருப்பா.
எப்படி சொல்றீங்க?
எனக்கு இது முதல் நான் கேட்டப்ப எனக்கு தெரிந்தானே.
ஆ அப்படியா? சரி, அப்போ யார் கொடுத்தேன்னு பார்ப்போமா? சரி, ஏன்னா ஓகே, அதாச்சும் இன்றைக்கு உங்கள்ட இருபத்தி ஓராவது பிறந்த நாள் என்ன? சரி, உங்களோட இருபத்தி ஓராவது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து உங்களோட பக்கத்துல இல்லையே என்று சொல்லி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்களாம். ஏனென்று சொன்னா அவங்க ரொம்ப தூரத்துல இருக்கணும். அவன் ரொம்ப தூரத்துல இருந்தாலும் இன்றைக்கு உங்களோட டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் கீ பர்த்டேக்கு அவங்களோட அன்பும் வாழ்த்தும் வந்து முழுமையா இன்றைக்கு உங்களை வந்து சேரணுமாமன்னு சொல்லியும் உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாமன்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஏன்னா இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் நிறைய பேர் சேர்ந்து அனுப்பி இருக்கணும். ஆ யூகேலேருந்து வந்திருக்குது, பிரான்ஸ்லேருந்து வந்திருக்குது, மற்றது ஆ என்னொன்று ஜோகி அப்படியா?
அதான் லண்டன்.
லண்டன். சரி, அப்போ யார் யார் கொடுத்தோன்னு சொல்லி பார்ப்போமா?
ம்
ஆ சரி, என்னொன்று சுவிஸில் யாராச்சும் இருக்கிறாங்களா? சுவிஸில் யார் இருக்கிறது?
ம் தர்சானி அண்ணி
தர்ஷா அன்றி. அப்போ என்ன சரி, அதாச்சும் யார் இந்த மாதிரிலாம் கிஃப்டாக கொடுத்து இன்றைக்கு உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டதுன்னு சொன்னால் யூகேல இருந்து நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்ன மாதிரி உங்களோட சித்தி, சித்திக்கு என்ன பேர்?
குஷாந்த்
ஆ சரி, சித்தி அவங்களோட சேர்ந்து மாமாக்கள் ரெண்டு பேர் இருக்கணும். என்ன பேர்?
குரு செல்வன் செல்வன்.
குரு மாமா, செல்வம் மாமா, மற்றது சுவிஸில இருந்து என்ன ஒரு ஆள் என்ன. சரி, அதாச்சும் சித்தி வந்து இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளை வந்து இனிப்பா இனிமையா கொண்டாடட்டாமான்னு சொல்லி சாக்லேட் அனுப்பியிருக்கிறா. அதோட ஸ்பெஷலா தங்கத்துல என்ன செயின் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கிறா. மற்றது குரு மாமா இருபத்தையாயிரம் ரூபாய் காசு அனுப்பியிருக்கிறார். செல்வம் மாமா இருபத்தையாயிரம் ரூபாய் காசு அனுப்பியிருக்கிறார். சுவிஸில இருக்கிற தர்சா ஆண்டி ஏன்னா சரி, அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டே பர்த்டேன்னு சொல்லி இருபத்தோராயிரம் ரூபாய் என்ன எல்லாரும் காசு அனுப்பியிருக்கீங்க. இன்றைக்கு இந்த காசு இல்லாம எடுத்து எல்லாருக்கும் பாட்டி வைக்கட்டுமா? அப்படியா?
காசு வந்துருவான்.
பாட்டி வைக்கட்டுமா? அப்படியா? சரி, அப்ப அதாச்சும் உங்களோட சித்தி, உங்களோட மாமாக்கள் என்ன, மற்றது உங்களோட அண்டி, அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் உங்களோட பிறந்த நாளுக்கு தாங்க பக்கத்துல இல்ல, ரொம்ப தூரத்துல இருக்கிறோம். ஸோ தூரத்துல இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு முழுமையா அவங்கள வந்து சேரணும். உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், தாங்க நிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இவ்வளோத்தையும் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா?
ம்
என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும்?
சொல்ற நிறைய இருக்கு, ஆனா இப்ப சொல்ல முடியாது. நான் இப்போதைக்கு நன்றி மட்டும் சொல்றேன்.
ஆ இப்போதைக்கு நன்றி மட்டும்தான், வேற ஸ்பெஷலா ஏதாச்சும் ஒன்றும் இல்லை.
இப்போதைக்கு நன்றி மட்டும் சொல்றேன்.
சரியா? இப்ப அதை எல்லாத்தையும் விட என்ன ஸ்பெஷலா
இல்ல, களைச்சு மணி கூட்டி கொண்டு போவோம்.
கூட்டிட்டு போவோம். சரியா? அப்படியா? ஏன் எங்கட மிக்கிய விட்டாதான் நாங்க போயிடுவா.
உங்களை மிக்க கண்டுபிடிச்சிட்டேன்.
எங்கட மிக்கிய விட்டீங்கன்னு சொன்னா நாங்க கூட்டிட்டு போயிடுவோம்.
அவன் போலீஸ்
சரி, ஓகே, விஷ் பண்ணிட்டு வாங்க, நாங்க போவோம். மிக்கியும் மினியும்.
மிக்கி வேணுமா? மிக்கி நாங்க தர மாட்டோம்.
உங்களை யாரு யாரும் கணக்கு தெரியாத மாதிரி
Right, okay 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 okay. சரி, இப்போ வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக என்ன உங்களோட டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டே ஆகும்னு சொல்லி, உங்களோட டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டேன்னு சொல்லி இன்னும் உங்களோட பர்த்டே இன்னுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லி உங்களோட வீடு தேடி ஒரு ஆள் வந்திருக்கிறேன். ஆ, உங்களோட மாமாமா வந்தார். ஆ சரி, இப்போ உங்களுக்கு பக்கத்துல ஒரு ஆள் நிற்கிறார். மிக்கி அப்படியே ஹெட்டை ரிமூவ் பண்ணுங்க பாப்போம்.
முதல்ல
இவன்
ரைட், சரி, அப்ப யார் வந்து நிக்கிறது அடுத்து இன்னும் உங்களோட பர்த்டே ஸ்பெஷல் ஆக்கணும் அவன்னு சொல்லி? ஆ, அண்ணா. அண்ணா ராஜும் எங்க இருந்து வந்தவர்? லண்டன்ல இருந்து அண்ணா வந்திருக்கிறார். ஃபிளைட் எல்லாம் படிச்சு நேற்று தங்கச்சிட்ட பிறந்த நாள், தங்கச்சிட்ட ஃப்ரெண்ட் பிறந்த நாளுக்கு நான் சர்ப்ரைஸா போயிட்டு அவங்களோட என் வாழ்த்தை வந்து சொல்லணும் அவன்னு சொல்லி. சந்தோஷமா? என்ன என்ன சொல்ல போறீங்க அண்ணா? ஒன்றும் சொல்லலையா? பக்கத்துல நிக்கிறார்.
நான் கட்டி பிடிச்சு
சரி, அண்ணா மெனக்கெட்டு மிக்கில வந்து ரொம்ப தூரத்துல இருந்து ஃபிளைட்ல எல்லாம் வந்து தான் விஷ் பண்ணணும் அவன் சொல்லி ஆசைப்பட்டு வந்திருக்கிறார். ஏன்னா அதான் பிரச்சனை.
தலையை மிக்கி போட்டாங்க
ஓகே, அது அண்ணா அண்ணா லைட்டா டான்ஸ் பண்ண ரை பண்ணோம், நாங்க வாசம் பிடி பட்டு போச்சு, அப்படித்தானே?
அது
Right, okay.
கையும் முடிபட்டுட்டு இருந்தேன்.
சரி, அப்ப சந்தோஷமா? ஆ, எல்லாருக்கும் என்ன சொல்ல போறீங்க இந்த மாதிரி ஒரு தருணத்தை உங்களுக்கு கொடுத்ததுக்கு?
அவங்க வர முடியாதவங்க யாருக்கும் சந்தோஷம்.
ரொம்ப
தனியா செய்ய போறேன்னு கவலைப்பட்டாங்க தெரியுமா?
ஓகே. ஆ, ஆனா அண்ணா வந்துட்டார் ஃபிளைட்ல. சரி, அப்ப சந்தோஷம். சரி, அப்ப நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்றோம். அழகான ஃபேமிலி, என்ன நல்ல அன்பான சித்தி மாமாக்கள் அண்டாக்கள், இன்னும் ஸ்பெஷலாக ரொம்பவே பாசமான ஒரு அண்ணா ஃப்ளைட் எல்லாம் பிடிச்சி கடல் எல்லாம் தாண்டி வந்து நிற்கிறார். என்ன சரி, அப்ப எல்லாருமே ஆசைப்படுறாங்க நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி. ஸோ இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிறாரு, எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா. அப்படி உள்ளக்க வாங்க.